சென்னையில் மீண்டும் ஒரு துயர சம்பவம். மாடு முட்டியதில் முதியவருக்கு நேர்ந்த விபரீதம். சென்னை நங்கநல்லூர் சாலையில் நடந்து சென்ற வயதான முதியவர் மீது மாடுகள் முட்டியதில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் இதுபோன்று தொடரும் உயிரிழப்புகளால் பொதுமக்கள் பெரும் பீதியடைந்துள்ளனர். சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதியின் தெருக்களில் சுற்றித் திரியும் மாடுகள் பொதுமக்களை தாக்கும் சம்பவம் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. தெருக்களில் மாடுகள் சுற்றித் திரிவதால் மாட்டின் உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்தது. சென்னை மாநகராட்சியின் எச்சரிக்கையை காற்றில் பறக்கவிட்டு மாட்டின் உரிமையாளர்கள் மெத்தனமாக செயல்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் சென்னை நங்கநல்லூர் ஸ்டேட் பேங்க் காலனியை சேர்ந்த 63 வயதான சந்திரசேகர் சென்னை ரயில்வே தபால் துறையின் அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவராவார். இவர் நேற்று மாலை அந்த பகுதியில் உள்ள சாலையில் நடந்து சென்றார். அப்போது சாலையில் இரண்டு எருமை மாடுகள் சண்டை போட்டுக் கொண்டபடி ஓடி வந்தன. அந்த மாடுகள் சாலையை கடந்து செல்ல முயன்ற போது முதியவர் சந்திரசேகரை முட்டின. இதில் பலத்த காயமடைந்த அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் முதியவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். மாடுகள் முட்டியதில் முதியவர் உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விபத்து நடந்த பகுதிகளில் கடந்த ஆண்டு மாடுகள் முட்டியதில் சிலர் காயமடைந்தனர். முக்கிய சாலைகளில் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறாகவும் மக்களை அச்சுறுத்தும் வகையில் சுற்றித் திரியும் கால்நடைகளை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சென்னை மாநகராட்சி நிர்வாகத்திற்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாடு முட்டி முதியவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.